ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் செல்ல குழந்தையே, இன்று செவ்வாயில் இதை நீ கேட்டு முடித்த நூறு நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும் பார். உன் கோரிக்கைகளை இந்த முருகப்பெருமான் என்றுமே நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க பல உதவிகளுடன் உன்னை தேடி இந்த முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கிறேன். இதோ உன்னுடைய தீராத பிரச்சனை என் உதவியால் முடியப் போகிறது. கவலைப்படாதே. உன் சுத உன் சோதனை காலம் முடிவடைகிறது. நான் அனுப்பும் நபரால் மிகப்பெரிய உதவி உனக்கு கிடைக்கப்பெற்று உன் பல நாள் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே? இப்பொழுது உன் புன்னகையுடன் கூடிய உன் முகத்தை பார்க்கும் பொழுது இந்த முருகப்பெருமானுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னை நீ முழு மனதுடன் வணங்குவதுடனும் நம்பிக்கையோடு நமக்கு நம் முருகன் இருக்கிறாய், என் முருகப்பன் இருக்கிறார் என்று நீ இருக்கிறாய் அல்லவா? எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? சந்தோஷப்படப் போகிறாய். ஆம் செல்லமே, நிச்சயமாக இதை கேட்டு முடித்தன் ஒரு நூறு நிமிடத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். பிறகு பார், உன் வாழ்வில் பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். அந்த மாற்றமோ ஏற்றமாகத்தான் இருக்கும். இனி நீ சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி என சகல சௌபாக்கியங்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். ஏனென்றால் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்து விடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்ப மதிப்பளிக்கவில்லை என்றால் கவலைப்படாதே. உன்னுடைய நல்ல வார்த்தைகளை செவிசாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாகத்தான் இருக்கும். உன் அருமை இப்போது தெரியாத அவர்களுக்கு, உன் அருமை இப்போது புரியாத அவர்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்ய உன் முருகப்பெருமானே நான் உனக்கு வரப்போகிறேன். ஆபத்திலிருந்து நீ இருக்கும்போது உன்னை காப்பாற்ற நான் தான் வருவேன். மற்றொன்றையும் நன்றாக தெரிந்து கொள். ஆபத்தை நீ தேடிச் சென்றால் என்னால் மட்டுமல்ல, வேறு எவராலும் உன்னை காப்பாற்ற முடியாது என்பதை முதலில் தெரிந்து கொள். முருகா முருகா என்று என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் தெய்வ நம்பிக்கை ஒருபோதும் உன் தெய்வ நம்பிக்கை ஒன்றுபோதும் உன்னை கைவிடாது. எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் உனக்கான வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. ஆம் செல்லமே, நீ நன்றாக இருப்பாய். என் உதவியால் நீ பெரும் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு.
ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.